ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ஹேர் டையை வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு தண்ணியில் கழுவி காட்டுறேன். கண்டிப்பாக போகாதுங்க. ஓரளவுக்கு நம்ம கையில் வந்து நல்லபடியாக பிடிக்கும். அதே மாதிரி நம்ம முடியிலையும் நல்லா வந்து வெள்ளை முடியெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். 100க்கு 100% உங்களுக்கு வந்து முடியை வந்து கருமையாக மாற்றி தரும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு நம்மளுடைய வெள்ளை முடிகளை மறைக்கிறதுக்கு இந்த ஹேர் டை வந்து நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டையை ரெடி பண்ணிவிட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா இதை வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க. அந்தளவுக்கு உங்கள் முடியில் நல்லாவே பிடிச்சிருக்கும். இப்போ வாங்க இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எந்த மெத்தடில் இதை அப்ளை பண்ணுறது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு முக்கியமான 3 பொருள்களை மட்டும் எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் எடுக்க போகிறது என்ன அப்படின்னா, அதாவது டீ தூள் தான் எடுக்க போகிறோம். நார்மல் டீ தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நார்மல் டீ தூளாக இருக்கணும். மசாலா டீ தூள் கண்டிப்பாக இதுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து இது கூடவே வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான இலையை தான் சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட இன்னொரு இலையை சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, நல்ல ஒரு இரும்பு சத்து நிறைந்த ஒரு இலையை தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா முருங்கை இலைங்க. அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப இது மூணுமே ரொம்ப நல்லது. நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தை தரும். இப்போ இதை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம மூணையும் சேர்த்துட்டோம். இது மூணையுமே தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரையாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நைஸாக அரைக்கணுன்றதுல லைட்டாக ஓட்டி எடுத்துக்கலாம். அதாவது பெரு ஓட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் இதை. இப்போ நம்ம ஓட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு தடவை சொல்லிடுறேன். டீ தூள், முருங்கை இலையும் கருவேப்பிலை இலை மூணையும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாயோட அடுப்பில் வச்சிட்டோம். இது நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கருஞ்சீரகத்தை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக ஃப்ரை ஆனோடனே நம்ம இப்போ என்ன இதில் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த 3 பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதில் வந்து டீ தூளை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, ஆட் பண்ணிக்கணும் நீங்கள். இப்போ இது எல்லாமே நல்லா ஒரே மாதிரி பிளாக்காக சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா ஈவனாக எல்லாமே ஒரே மாதிரி வறுபட்டு வரும் நமக்கு. நீங்கள் வந்து காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி காஞ்ச முருங்கை இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா தாராளமாக அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சில இடங்களில் நமக்கு கிடைக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க நம்ம வெளியில் காஞ்சதாகவே நாட்டு மருந்து கடையிலலாம் விற்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொடியாக வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடி எல்லாம் தாராளமாக விற்கிறாங்க. நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம், ரொம்ப புகையாக இருக்குது. இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் இந்த புகையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து புகையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். ஆனால் ஹீட் இருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடிங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த நெல்லிக்காய் பொடியை கடைசியாக நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா வந்து பிளாக்காக மாறிடும். வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை நீங்கள் அந்த ஹீட்டில் போட்டிங்கனாலே போதும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆற வச்சிடலாம். அப்படியே கடாயிலே நம்ம விட்டுடலாம், இரும்பு கடாயிலே. அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பொடியெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம போட்டு பொடி பண்ணிடலாம். நான் நைஸாக பொடியாக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் கையில் கொஞ்சம் நசுக்கி காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிளாக்காக பிடிக்குதுன்னு பாருங்கள். இதை அரைக்கக்கூட இல்லை, ஆனால் எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்குது பாருங்கள்.
எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நைஸாக நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. நம்ம டீ தூள் ஆட் பண்ணியிருந்தோம், அது கூட நமக்கு நர நரம் தெரியவே இல்லை. சூப்பராக அரைஞ்சி வந்திருக்கு. நல்ல பொடியாக இருக்குது. இதை சலிக்க கூட அவசியம் இல்லை, அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது. இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தாங்க நான் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடுகு ஆயில் ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்க போகிறேன். தேவையான அளவு நம்ம கடுகு ஆயில் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஹேர் டை பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன், நீங்களும் அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. நீங்கள் நினைக்கலாம் எல்லா பொடியும் ஒரே மாதிரி தானே இருக்குது, ஒரே மாதிரி தானே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக இல்லைங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஹேர் டையை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் ஆல்ரெடி ஒரு மருதாணி இலையை அரைச்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அடிக்கடி இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது இருக்காது. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 4-5 நாள், அதாவது ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக உங்கள் முடியில் அப்படியே இருக்கும். அங்கங்கே டச்சப் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் டை. கடுகாய் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிக்கு ரொம்ப நல்லது, முடியோட வளர்ச்சிக்கு நல்லது. முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரும். அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண அடுத்த செகண்டே உங்கள் முடியோடு நல்லா ஒட்டிக்கும். சுத்தமாக உங்களுக்கு ஒரு டை அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. நல்லா உங்கள் முடி வந்து ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா இதில் வந்து கடுகு ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதுனால. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக கொஞ்சம் தானே எடுத்தோம் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிடிக்குது பாருங்கள்.
எந்த அளவுக்கு பிளாக் கலராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இப்படியே எடுத்து நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நல்ல ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. நம்ம பல்லு விளக்குற ப்ரஷ் வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த ப்ரஷ் வச்சு உங்கள் ஹேரில் எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மருதாணி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். நார்மல் வெள்ளை முடியில் நீங்கள் அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் மருதாணி போட்டு உங்கள் முடி சிவப்பு கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி முடியில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா வந்து பிளாக் கலர் வந்து ஒட்டிக்கும். சுத்தமாகவே உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கையை நம்ம கழுவுனா கூட போகாதுங்க. அதே மாதிரி நம்ம முடியில் ஊட்டினாலும் சுத்தமாக போகாது. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நான் கொஞ்சமாக எடுத்து என்னுடைய ஒயிட் ஹேரில் வந்து டச்சப் பண்ண போகிறேன். இங்கே தான் நிறைய இருக்குது பாருங்கள், ஒயிட் ஹேர் தெரியுதா உங்களுக்கு? ரொம்பலாம் எடுத்து நீங்கள் அப்படியே அப்பி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கொஞ்சமாக எடுத்து முன்பகுதியில் இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள். அப்படி சூப்பராக மாறிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தொட்டுக்கிறேன். இதேமாதிரி மீசை தாடியெல்லாம் சூப்பராக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல ஒயிட் ஹேர் இருக்குல்ல, இந்த பாருங்க இங்கே கூட இருக்குது. அப்படியே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அப்படியே ட்ரை ஆயிரும். அப்ளை பண்ண உடனே ட்ரை ஆயிரும். அப்போ சுத்தமாக உங்களுக்கு வந்து ஆயில் வச்ச மாதிரியே தெரியாது. அவ்வளோ ஒரு ஈஸியாக சூப்பராக உங்கள் முடியில் வந்து ஒட்டிடும் பாருங்க. உங்கள் கையில் இருக்கிறதே போதும் உங்கள் முடியை வந்து நல்லா கருக்கரு மாற்றுறதுக்கு. எங்கேயாவது நம்ம அவசரமாக வெளில கிளம்புற நேரம் வெள்ள முடியாத நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெள்ள முடியா இருக்கே, அதனாலே நம்ம நல்லா இந்த இடத்துல இப்படி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ அழகாக பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். சுத்தமாக தெரியல பாருங்கள், அழகாக இருக்குல்ல. நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுமே உங்களுக்கு. இந்த பக்கம் பாருங்கள், கையில் இருக்கிறதே நமக்கு போதும். இந்த மாதிரி அப்ளை பண்ணி நம்ம வெளியே கிளம்பிக்கலாம். இதை நீங்கள் எப்போ நீங்கள் தலைக்கு குளிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் போகும், கொஞ்சம் இருக்கும், ஃபுல்லாலாம் போயிடாது. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா கருகருனே மாற்றிடுவாங்க முடி எல்லாத்தையுமே. இதில் ஏதாவது ஆயில் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கா பாருங்கள். சுத்தமாகவே ஆயில் மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்காது.
சூப்பராக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றியாச்சு. கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அவசரமான தேவைக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கூட போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you sir, bye.